abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 52. பெருஞ்செல்வம் அடைய. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. பாடலின் பொருள்: பிறைச்சந்திரனை சிரசில் சூடிக்கொண்ட பெருமானின் அழகிய தேவியாகிய அபிராமி தாயே, தேர் குதிரை மதம் கொண்ட யானை மாபெரும் மணிமகுடம் நவமணிகளாலான அழகிய பல்லாக்கு பிற மன்னர்கள் கப்பமாக செலுத்திய பொற்குவியல் விலை மதிப்பு மிக்க பொன்னாரம் ஆகிய உன் அழகிய அணிகலன்கள் எல்லாம் தவம் புரிந்து உன்னை வணங்கும் அடியவர்களுக்கு கிடைத்த பெரும் பேறுகளாகும். om sakthi.